அந்த காஞ்சி வாழ் மக்களுக்கு வணக்கம். இந்த கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா, மக்களுக்காக அரசா இல்லை அரசிற்காக மக்களா என்ற இந்த சிறப்பு மிகுந்த கூட்டத்தை நடத்தும் தமிழர் விடுதலை கட்சி சொந்தங்களுக்கு எனது நன்றி. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு மண்ணின் மக்கள் தனது தாய்மொழிக்காக தாய்மொழி தினத்தன்று ஒரு நிகழ்வு எடுக்க இந்த மண்ணிலே முடியவில்லை. இருபத்தைந்து நாட்களாக போராடி இருபத்தைந்து நாட்களுக்கு முன் முடிந்த தாய்மொழி தினத்தை குறித்து பேசும் நிலையில்தான் தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த திராவிடிய மாடல் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு திராவிட ஆட்சிதான். இந்த தெலுங்கு திராவிட மாடல் அரசு தமிழர்கள் மொழி உணர்வோடு இருப்பதை மழுங்கடிக்கவே தாய்மொழி தினத்தன்று அனுமதி மறுக்கப்படுகிறது. அதுவும் போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும் என்று அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆனால் அதே திராவிடிய மாடல் தெலுங்கு திராவிட அரசு இதே இடத்தில் ஒரு நிகழ்வு நடத்துகிறது. அதற்கான பதாகை கூட இன்னும் பின்னால் அவிழ்க்கப்படவில்லை. ஏனென்றால் அது ஆளும் கட்சியாக இந்த இடத்தில் இருப்பதனால் அந்த அதிகார துஷ்பிரயோகம் என்பது அவர்கள் இரத்தத்தில் ஊறிப்போன ஒன்றாக இருக்கிறது. அதன் விளைவே இன்னும் இந்த சாலையை மறித்து பதவி துஷ்பிரயோகம் செய்து அவர்கள் கட்டிய பதாகையை கூட, அதுவும் தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவித்த பிறகு கூட அவிழ்க்காமல் இருக்கிறார்கள் என்றால் இதுதான் அரசு மக்களுக்கானதா இல்லை மக்கள் அரசுக்கானவர்களா என்ற கேள்வியை நமக்குள் எழுப்புகிறது. ஒரு எளிய மக்கள் தங்கள் வாழ்க்கை உரிமைக்காக ஒரு விடயத்தை முன்னெடுத்தார்கள் என்றால் அதை கேள்வி கேட்கும் அரசு ஒரு வீடு கட்டும்போது ஒரு சாலையில் ஒரு படிக்கட்டை கூடுதலாக போட்டுவிட்டால் என்றால் அதை இடித்து தள்ளும் அரசு பல இடங்களில் அத்துமீறி போடப்பட்டிருக்கும் மேடைகளையோ அல்லது கொடிக்கம்பங்களையோ ஆளும் கட்சியாக அந்த கட்சிகள் இருக்கும் வரை அரசு ஊழியர்கள் யாரும் அதை கேட்பதில்லை, எடுப்பதில்லை. அதாவது எப்படி பச்சோந்தி நிறம் மாறுமோ அவ்வாறு அரசு ஊழியர்கள் நிறம் மாறுவார்கள் என்பதற்கு அது ஒரு எளிமையான உதாரணம். ஒரு காலத்தில் அதிமுக இந்த இடங்களில் எந்த நிகழ்ச்சி வேண்டுமானாலும் நடத்தும், திமுக மறைவான இடங்களில் நடத்தும். ஆனால் இப்பொழுதோ திராவிட முன்னேற்ற கழகம் எனப்படும் தெலுங்கு திமுக அரசு இந்த இடத்தில் நிகழ்ச்சி நடத்துகிறது. பிரதான எதிர்க்கட்சி என்றும் இதற்கு முன் இந்த மண்ணை ஆண்ட கட்சி என்றோ அவர்கள் இங்கு ந நிகழ்ச்சி நடத்த முடியவில்லை. அதி அதிமுகவால் அவர்கள் உள்ளே ஒரு மூத்திர சந்தில் தான் நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். காரணம், அரசு ஊழியர்களின் நடவடிக்கை அவ்வாறு இருக்கிறது. பச்சோந்திகள் கூட தோற்று போகிறது இந்த அரசு ஊழியர்களின் இந்த நிறமாறும் தன்மையிடம். அவ்வாறு நடந்து கொள்ளும் இந்த அரசு ஊழியர்கள் மக்கள் ஊழியர்களா, பப்ளிக் சர்வன்ஸா, இல்லை அதிகார மையத்தின் ஒரு ஏவல் ஆட்களா என்ற கேள்விதான் நமக்கு எழுகிறது.
ஒரு அடிப்படை விதிகள் கூட பெரும்பாலான அரசு ஊழியர்களுக்கு தெரியவில்லை. இங்கே டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லப்படக்கூடிய Tamil Nadu public service commission, Tamil Nadu தேர்தல் தேர்வாணையம், ஊழியர் தேர்வாணையத்தில் படிக்கக்கூடிய யாரையும் கேளுங்க, இல்லை அதுக்கான அந்த கோச்சிங் சென்டர்னு சொல்லக்கூடிய அந்த பயிற்சி நிலையங்கள் நடத்துகிறவங்கள கேளுங்க. டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணோமா அஞ்சாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரையும் இருக்க புத்தகத்தை நீங்கள் முழுசாக படிக்கணும். நான் என்ன கேட்குறேன், ஒரு அரசு ஊழியனுக்கு அடிப்படையில் அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்றது தெரிஞ்சால் தானே அவனால் அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழே அரசின் நிர்வாகத்தை நடத்த முடியும். இந்த மேடையின் வாயிலாக தமிழ்நாடு தேர்வாணையத்துறைக்கு நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இனி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் உள்ள சிலபஸில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் சேர்த்துக்கணும். பெரும்பாலான அரசு ஊழியர்களுக்கு அரசியலமைப்பு சட்ட விதிகள் தெரியல, நிர்வாக விதிகள் தெரியல. இந்திய அரசியலமைப்பு சட்ட சாசனத்தில் அரசியலமைப்பில் என்னென்ன அதிகாரங்கள் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த அதிகாரம் எந்தெந்த அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லிருக்கின்றது அவங்களுக்கே தெரியல. இவங்க நிர்வாகத்தை நடத்தினா எப்படி இருக்கும்? வாகனம் ஓட்ட தெரியாத ஒருத்தன் சாலையில் வாகனத்தை ஓட்டிட்டு போனால் அதில் பின்னாடி உட்கார்ந்து போகிறவனுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? அப்படி தான் இன்றைக்கி இந்த மக்களுடைய நிலைமை இங்கே இருக்குது. ஓர் அரசியல் அமைப்பின் கீழ் அதிகாரத்தில் இருக்கும் அரசு ஊழியருக்கு அரசியல் அமைப்பு சாசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது இவர்கள் எப்படி ஒரு சரியான நிர்வாகத்தை நடத்த முடியும்? எப்படி இந்த மண்ணையும் மக்களையும் இவர்கள் சரியான பாதைக்கு கொண்டு செல்ல முடியும்? இங்கு புரட்சி என்பது யாரும் பிரச்சனை செய்ய வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டியதில்லை. வாழ்வதற்கே வழி இல்லை என்ற நிலை எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் அந்த மண்ணில் புரட்சி தன்னால் தொடங்கும். இன்று இந்த இடத்தில் இந்த நிகழ்வு நடப்பதற்கும் அதுவே காரணம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி உலக தாய்மொழி தினம். ஏன் பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி தினம்? அன்று இறந்த பங்களாதேஷ் வீரர்களை நாம் குறைவாக பேசவில்லை. ஆனால் அவர்கள் இறந்த எண்ணிக்கையோ குறைவு. ஆனால் அவர்கள் செய்த செயல் என்ன? அவர் அவர்கள் தங்கள் மொழி மீது யாரெல்லாம் அடக்குமுறையை ஏவினார்களோ அவர்களை திருப்பி தாக்கினார்கள். அதன் விளைவே அவர்களது மரணம் உலக தாய்மொழி தினமாக போற்றப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலோ இந்திய எதிர்ப்புக்கு எதிராக தமிழர்கள் கடந்த காலங்களில் தங்கள் உயிரை தியாகம் செய்தார்கள். அதனால்தான் தாய்மொழி தினம் என்பதும் மொழிப்போர் ஈகையர் தினம் என்பதும் ஏதோ சாத்திரங்கள் போலும் சடங்குகள் போலும் அந்த அடக்குமுறையை ஏவினவங்களே செய்கிற நிலையில் இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. காங்கிரஸ் கட்சி மொழிப்போர் ஈகையர் தினத்தை கொண்டாடுது. தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய தெலுங்கு திராவிட கட்சி அதை கொண்டாடுது. ஆனால் உலக தாய்மொழி தினமாக பங்களாதேஷ் வீரர்கள் இறந்த தினம்தான் அறிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் தங்கள் உயிரை விடவில்லை, தங்களுக்கு யார் அச்சுறுத்தல் ஏற்படுத்தினானோ அவர்கள் உயிரை எடுத்தார்கள். அந்த நிலையை நோக்கி தமிழர்களை இந்த அரசு அடக்குமுறையின் மூலம் திருப்பிக் கொண்டிருக்கிறது. ஜல்லிக்கட்டு புரட்சியை மறந்துவிட வேண்டாம்.
கூடங்குளத்தில் நடந்ததை மறந்துவிட வேண்டாம். அவ்வாறான நிகழ்வுகள் காஞ்சி மண்ணிலும் நடப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்திட வேண்டாம் என அரசு அதிகார மையத்தை நோக்கி நான் எனது வலிமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.